விக்கிரக ஆராதனைன்றது நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிலை முன்னாடி போய் வணங்கினாதான் விக்கிரக ஆராதனைன்னு சொல்லி நினைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. சிலை முன்னாடி நிக்கிறது தான் அது ஒரு பொருள். இன்னொரு ஒரு பொருள் என்ன தெரியுமா? Jesus வை தவிர நீ மற்ற எந்த காரியத்திலாவது நீ அன்பு வச்ச அப்படின்னாவே அதுவே உனக்கு விக்கிரக ஆராதனையா மாறிடும். நான் சொல்றது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். என்னன்னா, உங்க வேலையை தான் நிறைய பேத்துக்கு விக்கிரக ஆராதனை. பிரதர், ஏன் பிரதர் சர்ச்சுக்கு வரல? பிரதர் வேலை, பிரதர் வேலை தான் பிரதர் முக்கியம். வேலை இன்னைக்கு போலன்னா என்னை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க பிரதர். வேலை சில பேத்துக்கு விக்கிரக ஆராதனை. இன்னொரு சில பேத்துக்கு எது விக்கிரக ஆராதனை? அவங்க குடும்பமே அவங்களுக்கு விக்கிரக ஆராதனை. என் பையனை தான் நான் ரொம்ப அதிகமா நேசிப்பேன். நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆண்டவரை மிஞ்சி நீங்க உங்க சொந்த சரீரத்தையே நீங்க நேசிக்கிறீங்கனாலுமே நீங்க விக்கிரக ஆராதனை பண்றீங்கன்னு அர்த்தம்.